ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த விலாகு பார்த்தீங்கன்னா என்னோட 2 டேஸ் விலாகு. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி உகாதி செலப்ரேஷன் எங்கள் வீட்டில் சிம்பிளாக செலப்ரேட் பண்ணியிருந்தோம், அந்த வீடியோ தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உகாதி செலப்ரேஷன் அன்னைக்கு மார்னிங்கே நான் ஏஞ்சி சீக்கிரமாக வந்து வெளியில் போயிட்டு பால், அதுக்கப்புறம் ரங்கோலி போடுறது, மாவிலை எடுத்துகிட்டு வர்றது, அந்த நீம் லீஃபு, நீம் ஃப்ளவர் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். மேங்கோவும் கூடவே வாங்கிட்டு வந்துட்டேன். மொதல் நாளே பார்த்தீங்கன்னா மாவிலை தோரெல்லாம் கட்டிட்டேன். ஏன்னா எப்பப்பெல்லாம் எனக்கு டைம் கிடைக்குது அப்பப்போ வந்து கொஞ்சம் நேரம் டைம் பண்ணி பசங்களை தூங்க வச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். நெக்ஸ்ட் டே இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு பூஜைக்கு எல்லாமே வச்சுட்டு திரும்ப வந்து உகாதி எப்போ ஒரு பச்சடி பண்ணுவாங்க, அது வந்து எனக்கு அதிகமாக பண்ண தெரியாது, நான் பண்ணதில்லை, ட்ரையும் பண்ணதில்லை. அந்த பச்சடி பார்த்தீங்கன்னா வந்து ஜாகரியை வந்து வாட்டரில் ஊற வச்சுட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஊற்றுவாங்க. நான் தப்பாக பண்ணிட்டேன். ஜாகரியை வந்து தண்ணி ஊற்றி லைட்டாக கொதிய வச்சுட்டு பாயில் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டராக ஊற்றிட்டேன். அன்னைக்கு மேங்கோ வாங்கிட்டு வந்துட்டு அன்னைக்கு அவுட்ஃபிட் எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. சிம்பிளான ஒரு சாரீ கட்டிட்டு பூஜைக்கு ரெடியாக ஆகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பச்சடிக்கு பார்த்தீங்கன்னா பச்சை, அதாவது நார்மல் வாட்டரில் ஜாகரியை வந்து நல்லா ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கணும். நான் வந்து பாயில் பண்ணிவிட்டு சேர்த்துட்டேன். இது கூட என்னென்ன சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா கட் பண்ண மேங்கோ வந்து சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு ஜிஞ்சரு, பனானா நீங்கள் பிடிச்சா சேர்த்துக்குங்க. கூடவே வந்தீங்கன்னா ஜிஞ்சர் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அப்புறம் இதில் மெயினாக சேர்க்க வேண்டிய ஐட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நீம் லீஃப் இருக்குல்ல, நீமில் இருக்க ஃப்ளவர் இருக்குல்ல, நீம் ஃப்ளவர் அந்த வந்து சேர்த்துக்கணும். அந்த வாட்டரை வந்து திரும்ப குடிப்பாங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பானம் ரெடி பண்ணுறது தான் அந்த உகாதிக்கு ஸ்பெஷலே. இது வந்து மாங்காய் பச்சடின்னு சொல்லுவாங்க, பானகம்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கே இருக்க எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒப்பட்டு ரெடி பண்ணுவாங்க கர்நாடகா பீப்புள்ஸு. அப்போ வந்து எனக்கு வந்து அது அதிகமாக செய்ய தெரியாது. நான் வந்து எப்போதுமே கொஞ்சம் ஹெல்த்தியாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் மைதா மாவுலாம் நாங்கள் வாங்க மாட்டோம். மைதாக்கு பதில் கோதுமை மாவில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தேன். கோதுமை மாவு கூட பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ஆயில் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பெல்லாம் ஊற வச்சு அதுக்கப்புறம் அதுவும் பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஒப்பட்டு பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கடலைப்பருப்பை வேக வச்சு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கூடவே வெல்லம், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பூ இதெல்லாம் சேர்த்துட்டு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த கோதுமை மாவில் இருக்கிறத வந்து அப்படியே வந்து பிசைஞ்சு அப்படியே வந்து உருட்டி போட்டேன். அன்றைக்கி என்னென்ன ஸ்பெஷல்லாம் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, கடலைப்பருப்பு வடை, சித்ரண்ணா, அதாவது சித்ராண்ணாலாம் லெமன் ரைஸு, இங்கே இருக்கிறவங்க சித்ராண்ணா தான் சொல்லுவாங்க. கூடவே வந்து ஒரு சன்னா பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்பைசி மேங்கோ பச்சடி ஒன்று பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு நெய்வேத்தியமாக பால், தயிர், பழம் எல்லாம் சேர்த்து அது ஒரு நெய்வேத்தியம் பண்ணியிருந்தேன். இதெல்லாமே தான் சாமிக்கு வந்து உகாதி செலப்ரேஷன் அன்னைக்கு ரெடி பண்ணியிருந்தேன். ஒப்பட்டு வந்து ஃபஸ்ட்டு பேட்ச் ரெடி பண்ணியிருந்தேன். கொஞ்சம் மாவு அதிகமாகவே எடுத்து வச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே மாவு எடுத்துட்டேன். அதில் வந்து அந்த பூரணம் வச்சு நம்ம வந்து தட்டிட்டு போட வேண்டியதுதான். என்னோடய சைஸ் வந்து ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து கொஞ்சம் சைஸ் மாறிடுச்சு, உடஞ்சி வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு டேயில் ஈவினிங் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் வந்து மனசுக்கு நிம்மதியாக பார்த்தீங்கன்னா பசங்களை கூட்டு போயிட்டு பூஜைலாம் பண்ணிவிட்டு ரிட்டன் வரும்போது கோயிலுக்கு வெளியில் இருக்க நம்ம ஆஞ்சநேயர் அப்பா கூட கொஞ்சம் நேரம் வந்து விளையாண்டுட்டு அவங்களுக்கு பழம்லாம் கொடுத்துட்டு கொஞ்சம் சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து பசங்களை வச்சு மூவ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் எல்லாம் இருந்துச்சு. எங்கள் வீட்டில் நாங்கள் கொஞ்சம் வாழை இலைலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். இந்த வாழைக்கன்று ஆனால் வந்து கிடைக்கல. எப்போதுமே வந்து பூஜைக்கு வந்து வெளியில் தான் போயிட்டு வாழை இலைலாம் வாங்கிட்டு வருவோம். அந்த வாழை இலைலாம் வந்து சரி அடிக்கடி எல்லார்கிட்டையும் கேட்டுகிட்டே இருக்க முடியாது, நம்ம போயிட்டு ஃபார்மில் போயிட்டு கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். இன்றைக்கி நல்ல நாள் அதுமா அப்படின்ட்டு, ஆனால் வைக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து பசங்கள்லாம் கோயிலில் வந்து மங்கி கூட வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. நம்ம ஆஞ்சநேயர் அப்பா கூட ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பழத்தை தூக்கி போடுறது. ஏன் ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு பையனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைமில் வந்து மங்கியை பார்க்கும்போது அவனுக்கு ஏதோ எங்கேயோ பார்க்குற மாதிரி இருந்துச்சு, பயந்துக்கிட்டு வந்து பார்க்கல. அதுக்கப்புறம் நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டானுங்க. இந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோயிலில் எடுத்தது. இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூதகிரியில் உள்ளே இருக்குது. பூதகிரிக்கு உள்ள பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளே வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா ஃபார்முக்கு போயிருந்தோம். அதான் வாழைக்கன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிடைக்கல. அந்த ஃபார்ம் ஃபுல்லாகவே எல்லாமே வெஜிடபிள்ஸு பிளான்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பெரிய சீத்தாப்பழம் பார்த்துருந்தோம், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் வந்து பார்த்துட்டு ஒரு செல்ஃபி ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்திருந்தோம்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் பிளான்ட்ஸ் தான் எல்லாமே. எல்லாத்தையும் ஒரு வாட்டி எல்லாத்தையும் பார்த்துட்டு வெஜிடபிள்ஸ்லாம் நாங்கள் வந்து போடுறதுக்கு எங்களுக்கு இடம் இல்லை. அதனால் வந்து வாழைக்கன்று மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் பார்த்தோம். ஆனால் கிடைக்கல. இருக்கிறது மட்டும் பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். அவ்வளோதான். ஒரு ஃபார்ம் விசிட் பண்ணிவிட்டு பசங்களுக்கும் காட்டிட்டு எப்படியெல்லாம் வந்து சீட்ஸ்லாம் போட்டு வர வைக்கிறாங்க அதையும் பசங்களுக்கெல்லாம் காட்டிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டோம். ரிட்டர்ன் வரும்போது இன்னொரு நர்சரி கார்டன் போயிட்டு அங்கே வந்து கொஞ்சம் வந்து ஃப்ளவர்ஸ்லாம் இருந்துச்சு. லோட்டஸ் வந்து purple colour, sorry lavender colour லோட்டஸ்லாம் இருந்துச்சு. பையனுக்கும் அதெல்லாம் காட்டிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்திருந்தோம். இங்கேயும் வந்து வாழைக்கன்று கேட்டோம், அதாவது பனானா ட்ரீ கேட்டோம். ஆனால் கிடைக்கல. இங்கேயும் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு ரிட்டர்ன் வரும்போது வீட்டுக்கு வந்து மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு பிடிக்கும் ரொம்பவே மல்லிகைப்பூ. அது ஒரு 50 கிராம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா 50 கிராம் 30 ரூபான்னு சேல் பண்ணுறாங்க. எல்லா ஊர்லேயும் எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய பையன் நான் வந்து பூ கட்டும்போதே பார்த்தீங்கன்னா எனக்கு அடுக்கி வச்சுட்டு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அட்லீஸ்ட் ஓரளவாவது நமக்கு ஹெல்ப் பண்ணுறானே, இன்னும் ஃப்யூச்சரில் அவனோட லைஃப்பில் இன்னும் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதுவே ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பூவெல்லாம் கட்டி முடிச்சுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.